அனைவருக்கும் அதி அற்புதமான காலை வணக்கம். உங்களின் ஒருவன் பி சுரேஷ்குமார். தினம் ஒரு திருக்குறள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் பெருமை. ஆங்கிலத்துல த கிரேட்னஸ் சொல்லுவாங்க. குறள்: ஒளி ஒருவருக்குள்ள வெறுக்கை, இழி ஒருவருக்கு அஃதிருந்து வாழ்தும் எனல். குறள் எண் 971. குறளின் விளக்கம்: ஒருவருக்கு ஒளி என்பது அவருடைய ஊக்கமே, அந்த ஊக்கமே வெற்றி தரும் என்கிறார். அதுபோல் ஒருவருக்கு இழிவு என்பது ஊக்கமில்லாமல் வாழ்தல் மட்டுமே இருக்கும் என்கிறார் வள்ளுவர். அழகா சொல்லியிருக்கார் பாருங்க பெருமை அதிகாரத்துல. ஒருவருடைய ஊக்கம், அது ஊக்கம் இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த ஒளியாக வாழ்வில் வெற்றி பெற முடியும். அந்த ஊக்கம் இல்லாதவர்கள் கண்டிப்பா வெற்றி இல்லாமல் இழிவை மட்டும் பெற்றுக்கொண்டு வாழ்க்கை மட்டும் வாழ்வதாக இருக்கும் என்கிறார். அழகு கவிஞர் வாலி ஒரு சொல்லியிருப்பார் கவிதை, ஊக்கு விற்கிறவங்கள ஊக்க வச்சா தேக்கு வைப்பான்னு சொல்லியிருக்கார். ஆமாங்க, யார் ஒருவரும் உன்னால செய்ய முடியும், இந்த வேலையை உன்னால செய்ய முடியும்னு சொல்லிட்டு அவங்கள தட்டி கொடுத்து அவங்கள ஊக்க வச்சோம்னா கண்டிப்பா அனைவராலும் வெற்றி பெற முடியுங்க. படிக்கும் மாணவர்களை உன்னால் முடியும், நீ மார்க் எடுக்க முடியும்னு சொல்லி அவங்கள நம்ம திருப்பி திருப்பி அவங்கள உற்சாகப்படுத்தி தட்டி கொடுத்தோம்னா கண்டிப்பா அவங்க வந்து வெற்றி பெறுவாங்க. அதே மாதிரி தடகள பந்து வீரராக இருக்கட்டும், விளையாட்டு வீரர்களை வந்து பயிற்சியுடன் வந்து திட்டமிட்டு இந்த ஒரு கிலோமீட்டர் மரத்தான் ஓடுறாங்களோ இல்லை வேற எந்த ஒரு விளையாட்டா இருந்தாலும் திட்டமிட்டு முயற்சியும் பயிற்சி இருந்துச்சுன்னா கண்டிப்பா தொடர்ந்து 45 நாள் நம்ம எந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து செஞ்சோம்னா கண்டிப்பா அனைவராலும் வெற்றி பெற முடியும். மற்றவர்களால வெற்றி பெற முடிஞ்சா நம்மளாலே வெற்றி பெற முடியுங்க. அதுக்கு நம்மளுடைய ஊக்கம் மட்டுமே உயர்வை கொடுக்கும். ஆனா எண்ணத்தை வந்து அதை வெறுமையா வச்சுக்கிட்டு எந்த ஒரு கோபமும் இல்லாம நம்ம முயற்சி அந்த வெற்றிக்கான ஊக்கத்தை மட்டுமே நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பா அது படிக்கும் மாணவர்களாக இருக்கட்டும், விளையாட்டு வீரர்களாக இருக்கட்டும், தொழில் செய்வர்களாக இருக்கட்டும், விவசாய துறையாக இருக்கட்டும், மற்ற எந்த ஒரு துறையாக இருந்தாலும் நம் எண்ணத்தில் விளைவிக்கிற அந்த ஊக்கமே கண்டிப்பா வெற்றி தருங்க. அதனால எல்லோரும் பாசிட்டிவ் எனர்ஜியோட அந்த ஊக்கத்தை வளர்த்தி கொண்டு ஒரே ஒரு காரணம், மற்றவர்களால முடியுதுன்னா நம்மால முடியும், நம்மால முடிஞ்சுன்னா எல்லாராலையும் முடியும். அதற்கு எண்ணத்தை வந்து உயிரா வச்சுக்கோங்க. இக்குறள் மூலம் உயர்வால் வெல்லுவோம். திருக்குறளை பெற்று வாழ்வில் அனைத்து வளங்களையும் பெற்று உயர்வான வாழ்வைக்கு இக்குறளை பயன்படுத்துங்கள். மீண்டும் திருக்குறள்: ஒளி ஒருவருக்குள்ள வெறுக்கை, இழி ஒருவருக்கு அஃதிருந்து வாழ்தும் எனல். திருக்குறள் கற்போம், வாழ்வில் உயர்வோம். நன்றி, வணக்கம்.